Hallelujah. Praise the Lord. சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களுக்கு சுகம் உண்டாவதாக. நீங்க நல்லா இருக்கணும். என்னுடைய அன்பான வாடிக்கை ஸ்தோத்திரம். என்ன எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வேடிக்கையா இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறவர்களே, நீங்கள் நல்லா இருக்கணும். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஸ்தோத்திரம். பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய காரியத்தை செய்யும்படி ஆண்டவர் நம்மோடு கூட உங்களோடு கூட இருக்கிறார். எப்படிப்பட்ட காரியம்? பெரிய காரியத்தை செய்யும்படி. ஆமென். வாசிங்க. இன்றைக்கு ஒரு வசனத்தோடு உங்களோடு பேச விரும்புகிறேன். ஆமென். ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம். எல்லாம் எடுங்க. ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். இங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்துல வாழ்கிற ஜனங்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அறியாதவர்களே, கடவுள் இல்லை என்று சொல்லுகிறவர்களே, எனக்கு நிறைய கடவுள் இருக்கு என்று சொல்லுகிறவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார், எல்லாருக்கும் ஒரு காரியம் இருக்கும். என்ன தெரியுமா? பயம். சொல்லுங்க, பயம். ஏதாச்சும் ஒரு பயம் இருக்கும். பயப்படாதே, நீ முத பயப்படாத. ஏன் தெரியுமா? நான் உனக்கு துணை நிற்கிறேன். எப்படி துணை நிற்பேன் தெரியுமா? உன் வலது கையை பிடித்து துணையாக இருப்பேன். நான் சும்மா நீ நடந்து போகும்போது கூட நடந்து வரவன் அல்ல நானு. உன் கையை நான் பிடிச்சு உனக்கு துணையா இருப்பேன். நீ எங்கும் வழி விழா வழி வழி விலகாத படிக்கு, எங்கும் வழுக்கி விழாத படிக்கு, எங்கும் நீ சோர்ந்து போகாத படிக்கு, எங்கும் உனக்கு வேதனை உண்டாகாத படிக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய வலது கையை, ஆமென், உன்னுடைய கையை கொண்டு பிடிப்பார். அவரது வலது கையினாலே உன்னை பிடிப்பார். ஆமென். எதற்காக பிடிக்கிறார்? உனக்கு துணை நிற்பதற்காக. எனக்கு யாருமே இல்லை, வேதனையா இருக்கு, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை அப்படின்னு ரொம்ப பயந்து போயிருக்கிற, எதிர்காலத்துக்கு கலங்கி நிற்கிற உன் கையை ஆண்டவர் பிடிக்க விரும்புகிறார்.
ஹல்லேலூயா. உன் கையை ஆண்டவர் பிடிக்க விரும்புகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எத்தனை பேர் நம்புறீங்க? உன் கையை கர்த்தர் பிடிக்கணும்னா நீ பயப்படாத, ஆண்டவர் என் பக்கம் இருக்காருன்னு சொல்லு, ஆண்டவர் நீ ஆசீர்வதிப்பாருன்னு சொல்லு. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் பயப்படாத. எப்ப பயம் வந்து தெரியுமா? மனுஷர்கள் நமக்கு விரோதமா இருக்கும் போது. பாருங்க, பதினோராவது வசனம், உன்மேல் எரிச்சலாய் இருக்கிற யாவரும் வெட்கிளர்ச்சி அடைவார்கள், உன்னுடைய வழக்காடுகள் நாசமாகி ஒன்றும் இல்லாமல் போவார்கள். உனக்கு விரோதமா எழும்புறதுனால பயமா இருக்கா? உனக்கு விரோதமா மனுஷன் இருக்கிறதுனால பயமா இருக்கா? மந்திரம் சூனியம் செய்வனால பயமா இருக்கா? பயப்படாத, பயப்படாத. உனக்கு விரோதமா மந்திரம் வாய்க்காது, உனக்கு விரோதமா செய்வன வாய்க்காது, உனக்கு விரோதமா எந்த ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் செய்வன கட்டுகள் வாய்க்காது. ஆமென், அல்லேலூயா. பாருங்க, உனக்கு விரோதமா எழும்புறவன் அவனை பார்த்து அவனுக்கு பயமா இருக்கா? அவனை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒன்றுமில்லாம பண்ணி போடுவார். உனக்கு விரோதமா இருக்கிறவனை ஒண்ணு இல்லாம பண்ணி போடுவாரு. உனக்கு விரோதமா செய்வன செய்யறவனை ஒண்ணு இல்லாம பண்ணிடுவாரு. மந்திரம் செய்யறவனை ஒண்ணுமில்லாம பண்ணி போடுவாரு. ஒன்றுமில்லாமல். அதுக்குதான் கடவுள் உன் கையை பிடிச்சு உனக்கு துணையா இருப்பார். மொத பயம் நமக்கு விரோதமா இருக்கிறவனை பார்த்து. இனிமே நீங்க பயப்படாதீங்க, அவனை கர்த்தர் சங்காரம் பண்ணி போடுவார். ஆமென். பாருங்க, உன்னோட போராடின தேடியும் காணாதிருப்பாய், உன்னோடு யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல் பொருளாவார்கள். நமக்கு விரோதமா இருக்கிறவன். ரெண்டாவது, நமக்கு குழி வெட்டுறவன் நம்ம கூடவே இருப்பான். உன்னோடு போராடினவர்களையும் உன்னோடு யுத்தம் பண்ணின கூடவே இருந்து குழி வெட்டுறாங்க. அவனை ஒண்ணு என்னால பண்ண முடியல, எனக்கு விரோதமா கிரியை செய்யறான், என்னை அவமானப்படுத்துறான், கூடவே தான் இருக்கான். என்ன முன்ன விட்டு பின்ன பேசுறான், கூடவே தான் இருக்கான். என் நிறைய நேரத்துல நான் அதனால சோர்ந்து போறேன். கவலைப்படாதீங்க. உன் கையை பிடிச்சதே எதற்கு தெரியுமா? அவன் இல் பொருளாக வேண்டும். இல் பொருள்னா என்ன தெரியுமா? அவன் எல்லாமே போயிடுவான். மொத உனக்கு விரோதமா எழும்புனானே அவன் ஒண்ணும் இல்லாம போயிடுவான். ரெண்டாவது உனக்கு விரோதமா எழும்புறானே, உன் கூடவே இருந்து குழி வெட்டுறானே அவன் ஸ்தோத்திரம் ஒன்று இல் பொருள், அவனை அடையாளம் காண முடியாத அளவுக்கு போயிடுவான். ஆமென். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். அடுத்த வார்த்தை பாருங்க, யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். ஆமென். ஆண்டவர் திரும்ப சொல்றாரு, நீ சின்ன கூட்டமா இருந்தா பயப்படாத. ஐயோ நமக்கு யாருமே உதவி செய்ய ஆள் இல்லைன்னெல்லாம் பயப்படாத. ஸ்தோத்திரம். நான் நிறைய பாவம் பண்ணி இருக்கிறேன்னு பயப்படாத. உன்னை உன்னை மீட்டுக் கொள்ளுகிறவர், உன் பாவத்தை மன்னிக்கிறவர், உன் அக்கிரமத்தை மன்னிக்கிறவர், உன் வேதனையை ஸ்தோத்திரம் மாற்றுகிறவர் சொல்லுகிறார், பயப்படாத, எதுக்கும் பயப்படாத. இயேசு வந்துட்டா உனக்கு எல்லாவற்றையும் செய்வார். பயக்கிறத நிறுத்துங்க, பயப்படுறத நிறுத்துங்க. எதை கண்டாலும் பயம். பூனையை கண்டாலும் பயம், யானையை கண்டாலும் பயம், நாயை கண்டாலும் பயம், பேயை கண்டாலும் பயம், கண்டதுக்கெல்லாம் பயம் இல்ல? என்ன சொல்லுங்க பக்கத்துல பார்த்து, வீட்டுல அம்மா அப்பா கிட்ட, நான் பயப்பட மாட்டேன் சொல்லிட்டீங்களா? சொல்லுங்க, இனிமே நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா ஏசப்பா என் கையை பிடிச்சிருக்காங்க. ஏன் நான் பயப்பட மாட்டேன்? ஏசப்பா என் கையை பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லுங்க. முதலாவது, உனக்கு விரோதமா எழும்புருவேன், ஒண்ணு இல்லாம போவான். ரெண்டாவது, உன் கூடவே இருந்து உனக்கு துரோகம் பண்ணி குழி வெட்டுறவன் எல்லாமே போயிடுவான். மூணாவது, தனிப்பட்ட வாழ்க்கையில எனக்கு நான் எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லைங்க, நான் நிறைய தப்பு பண்ணிட்டேன்னு உங்க மனசாட்சி குத்துதா? இல்ல, கர்த்தர் அதை மன்னிப்பார். மன்னித்து உன் கையை பிடித்து உனக்கு துணையாயிருப்பார். God bless you. Amen.